அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எனுமரேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்றது என்பதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. இந்த நிலையில அவசர கதியில பாஜகவின் கைக்கூலியாக தேர்தல் ஆணையம் மாறிவிட்டதோ என்று சந்தேகம் கொள்ளும் விதமாக எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டது. அதுவும் ஒரே மாதத்தில சுமார் ஆறரை கோடி மக்களும் எனுமரேஷன் ஃபார்மை சமர்ப்பிக்க வேண்டுமா? அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ண முடியாம மக்கள் பெரும் சிரமத்தை சந்தித்து வராங்க. சரி, இங்க பெரும்பாலானவர்களுக்கு எஸ்ஐஆர்னுடைய அந்த ஃபார்ம் வந்து கிடைச்சிருச்சு. சிலர் வாங்காம இருக்கீங்க. உடனடியாக பிஎல்ஓ போய் சந்திச்சு உங்களுடைய ஃபார்மை வாங்கிக்கிங்க. அந்த படிவத்தை பூர்த்தி செய்வது எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்ல போறேன். படிவத்தை நாம் நிரப்பும் போது மிகவும் கவனத்துடன் நிரப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் சிலர் அவசர அவசரமாக தப்பு தப்பாக நிரப்பி அதில் பல்வேறு அடித்தல் திருத்தல்களை செய்து விடுகிறார்கள். சிலர் இரண்டு படிவங்களையும் அவசரப்பட்டு தவறுதலாக நிரப்பி வைத்திருக்கிறார்கள். எனவே கவனத்துடன் படிவங்களை நிரப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எப்படி அந்த படிவத்தை பூர்த்தி செய்வது என்பதை பற்றி பார்ப்போமா? உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த படிவத்தில் உங்க பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், முகவரி, சட்டமன்ற தொகுதியின் பெயர், வாக்குச்சாவடி எண் போன்ற விவரங்கள் ஆல்ரெடி பிரிண்ட் ஆகி இருக்கும். உங்களின் பழைய புகைப்படமும் அதில் இருக்கும். அதனுடன் உங்கள் புதிய புகைப்படம் ஒட்டும் இடமும் இருக்கும். அங்கே உங்களின் அழகான பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை முதல்ல ஒட்டிடுங்க. அடுத்து அதன் கீழே ஒரு காலம் இருக்கு இல்லையா, அதுல உங்க பிறந்த தேதி, அதாவது ஆதார் கார்டுல இருக்கிற மாதிரி, அது அதுக்கு பிறகு ஆதார் கார்டு எண், அதுக்கு கீழே மொபைல் நம்பர் எழுதிருங்க. பிறகு உங்க தந்தையின் பெயர், அவருடைய வாக்காளர் அடையாள எட்டை அட்டை எண் இருந்தா எழுதுங்க, இல்லைன்னா வேண்டாம். பிறகு உங்க அம்மாவின் பெயர், அவங்களுடைய வாக்காளர் அட்டையுடைய அந்த எண் இருந்தா அதே போல எழுதுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து அதுக்கு கீழே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா உங்க கணவர் அல்லது மனைவி பெயரையும் அவர்களின் வாக்காளர் நம்பரையும் நீங்க வந்து என்ன செய்யணும், எழுதணும். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னு சொன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடுல இரண்டு அட்டவணை இருக்கும். அதுல லெஃப்ட் சைடுல உள்ள அட்டவணையில நீங்க ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வாக்காளர் என்று சொன்னால் அந்த வாக்காளர் பட்டியல் விவரங்களை சரியாக எழுத வேண்டும். உங்களுடைய பெயர், உங்களுடைய எபிக் எண், சட்டமன்ற தொகுதியின் பெயர், அதாவது இப்போ எனது ஓட்டு இருப்பது ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியில், ஆனால் ரெண்டாயிரத்தி இரண்டுல வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதியாக இருந்தது. அந்த தொகுதியினுடைய பெயரை சரியாக எழுத வேண்டும். அதே போல சட்டமன்ற தொகுதி நம்பரும் எழுதணும். உதாரணத்துக்கு வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதியின் எண் முப்பத்தி ஒன்பது என குறிப்பிடணும். அதே போல பாகம் எண், சீரியல் நம்பர் அங்க வந்து நீங்க ஃபில் பண்ணணும். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு உங்களுக்கு ஓட்டு இல்லை என்றால், அல்லது நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த காலத்தில் இல்லை அப்படின்னு எழுதிருங்க, ஒன்றும் ஃபில் பண்ணக்கூடாது. உங்க அம்மா அப்பா தான் ஓட்டு போட்டு இருக்காங்க அப்படின்னா ரைட் சைட்ல இருக்கிற அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அங்க ரெண்டு பேரில் ஒருவரின் வாக்காளர் விவரங்களை எழுதுங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இப்போ ஃப்ரெஷ்ஷா இருக்கிற ஓட்டர் ஐடி டீடைல்ஸை எழுதக்கூடாது. மாறாக ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அவருக்கு இருந்த ஓட்டின் விவரங்களைத்தான் எழுத வேண்டும். அதாவது தந்தையின் பெயர், அவரின் வாக்காளர் அடையாள எட்டு அட்டை எண், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண், பாக எண், அதே போல சீரியல் நம்பர், மாவட்டம், மாநிலம் ஆகியவற்றை அந்த பகுதியில் நீங்கள் என்ன செய்யணும், எழுதணும். ஒரு சிலருக்கு சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு இங்க அதாவது தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்கு, ஆனா நான் திருமணம் முடித்தது மும்பையை சேர்ந்த பெண்ணை, அல்லது எனது மனைவி ஆந்திராவை சேர்ந்தவர், அவரது தாய் தந்தை வந்து ஆந்திராவிலேயே மும்பையில இருக்காங்க, அவர்களுடைய தகவல்களை எப்படி எழுதுவது அப்படின்னு கேட்கிறாங்க. அம்மா அப்பா இந்தியாவின் எந்த மாநிலத்தில் இருக்கிறார்களோ அந்த மாநிலத்தின் ரெண்டாயிரத்தி இரண்டுக்கான வாக்காளர் அந்த விவரம் இருக்கு இல்லையா, அதைத்தான் அவர்கள் எழுதணும். சிலர் வேலை காரணமாக வெளிநாட்டுக்கு அல்லது வெளி மாநிலங்களுக்கு சென்றிருப்பார்கள். அவர்கள் உடனடியாக வர முடியாத சூழல், அவர்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறாங்க. அவர்களுடைய படிவங்களை, அதாவது அவருடைய உறவினர் என்ன செய்யணும்னு சொன்னா படிவங்களை சரியான முறையில பூர்த்தி செய்து அவர் சார்பில் இவர் வந்து கையொப்பமிட்டு வழங்கிவிட வேண்டியதுதான். அதே போல ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கான தகவல்களை எடுப்பது என்பது மிகவும் சவாலான அல்லது கஷ்டமான ஒரு விஷயமாக மக்களுக்கு இருக்கு. ஆஹ் அது சாமானிய மக்களால் இந்த தகவல்களை உடனடியாக எடுக்க முடியாமல் அவர்கள் திணறுவதையும் நாம் பார்க்கிறோம். பலரிடம் ரெண்டாயிரத்தி இரண்டுக்கான ஓட்டர் ஐடியே இல்லை. இப்பதான் நமக்கு புது கார்டு வந்துருச்சே, ஐடி கார்டு வந்துருச்சே, எதுக்கு பழசு அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி குப்பையில போட்டவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அவங்க பிஎல்ஓ கிட்ட போங்க, போய் ரெண்டாயிரத்தி இரண்டுக்கான தகவல்களை அவர்களிடத்திலிருந்து பெற்று நிரப்ப வேண்டும். அல்லது தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தின் மூலமாக தகவல்கள் தகவல்களை நீங்கள் எடுத்து நிரப்பலாம். குரோம் ப்ரௌசருக்கு போங்க, voters dot E C I dot G O V dot in என்ற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி மேலே போனீங்க அப்படின்னு சொன்னால் சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். அதில் search your name in last S I R அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி தமிழ்நாடு என செலக்ட் செஞ்சு வியூ கொடுத்தா search by name, search by EPIC, search by electoral roll போன்ற பட்டன்களை அங்கே வந்து காட்சியில் தெரியும். அதில் சர்ச் பை நேம் என்பதை ஓப்பன் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் நேமையும் பிறகு சட்டமன்ற தொகுதியின் பெயரையும் நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. அதுக்கு பிறகு வாக்காளர் பெயரை டைப் பண்ணுங்க. வாக்காளருடைய தந்தையின் பெயர் இருந்தால் அந்த பெயரை டைப் பண்ணுங்க. அதுக்கு பிறகு வெரிஃபிகேஷன் கோடு நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரண்டுக்கான விவரங்கள் அதில் உள்ள பாகம் மற்றும் சீரியல் எண்களை அது காட்டும். அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டு எனுமரேஷன் ஃபார்ம்ல எழுத வேண்டியதான். அல்லது அதே பக்கத்துல சர்ச் பை நேம் என்று இருந்தது இல்லையா, அங்கேயே சர்ச் பை எலக்டரல் ரோல் என்று இருக்கு. அந்த பட்டனை கிளிக் பண்ணா ஒரு பேஜ் திறக்கும். அதில் special intensive revision two thousand two என்று கடைசியாக இருக்கு. அதை கிளிக் செஞ்சு டிஸ்ட்ரிக்ட் பெயரையும் சட்டமன்ற தொகுதியின் பெயரையும் பாக நம்பரையும், அதாவது அந்த பார்ட் நம்பரையும் நீங்க போட்டீங்கன்னு சொன்னா அந்த பூத்தில் அந்த பாகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர் பெயரும் உங்களுக்கு ஷோ ஆகும். அதுல உங்க பெயரை தேடி கண்டுபிடிச்சு எடுக்கணும். அதே போல elections dot T N dot G O V dot in என்ற அந்த வெப்சைட் மூலமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இரண்டுக்கான தகவல்களை தேடி எடுக்க முடியும். இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய வழி. இது ரொம்ப சிரமமாக இருந்தாலும் வேறு வழி நமக்கு இல்லை. ஆகவே நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எனுமரேஷன் ஃபார்மை சரியான முறையில் ஃபில்அப் செஞ்சு கொடுக்க வேண்டியது நம்ம மேலதான் பொறுப்பு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுங்க. இது போல் படிவத்தை கவனமாக நிரப்பி கையொப்பமிட்டு டிசம்பர் நான்குக்கு உள்ளாக பிஎல்ஓ கிட்ட ஒப்படைச்சிருங்க. இரண்டு ஃபார்ம் இருக்கும், ஒரு ஃபார்ம் மட்டும் பிஎல்ஓ கிட்ட கொடுங்க, மற்றொரு ஃபார்ம் பத்திரமா நீங்க வச்சுக்கிங்க. ரெண்டாயிரத்தி இரண்டு எஸ்ஐஆர் பட்டியலில் உங்கள் பெயர், தாய் பெயர் அல்லது தந்தை பெயர் இருந்தால் எந்த கூடுதல் ஆவணமும் நீங்க என்ன செய்ய வேண்டாம், கொடுக்க தேவையில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இரண்டு பட்டியலில் உங்கள் பெயர் இல்லை அல்லது உங்கள் பெற்றோர் பெயர் இல்லை என்று சொன்னால் பாஸ்போர்ட், டிசி போன்ற ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். உங்களுக்கு சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவின் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கேளுங்க. என்னால் முடிந்த விளக்கத்தை நான் அறிந்து கொண்டு அளிக்கிறேன். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் நீங்க ஷேர் செய்து உதவுங்க. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், மனிதநேய மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தை அணுகியிருந்தாங்க, வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் இந்த எஸ்ஐஆர் வந்து தொடரலாம், அந்த பணி எல்லாம் நிறுத்தப்படாது அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது மிகப்பெரிய ஏமாற்றமாக நம்ம வந்து பார்க்கிறோம். இப்போ வேற வழி இல்லை, ஃபில்அப் செஞ்சு தான் கொடுத்தாகணும். எனவே அதற்காக நாம் தயாராவோம். நன்றி.